எல்லா சொந்தங்களும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. வீடியோ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த வீடு. சேல்ஸ் வந்திருக்கு. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள், மிஸ் பண்ணி விடாதீங்க. எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. அழகான வீடு சேலுக்கு வந்திருக்கு. வாங்க வீடியோ பார்ப்போம். இப்போ இதில் என்ன அம்சம்னா, போரு, ஈபி, தண்ணி, அப்போ இதோட டேக்ஸ் வீட்டெல்லாம் பக்காவாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட்டு, 850 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிக்கிறாங்க. போர் இது எல்லாமே பக்காவாக இருக்குது. எதுவுமே குறையில்லை. அழகாக வந்து வீடு இருந்துக்கலாம். பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு லோனு போட்டு அழகாக வந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே டியூ கட்டிட்டுனா அழகாக வந்து கீழே மேலே இருந்துக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே சென்ட்டு கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா பக்கம் இருக்குது. என் கணக்கு பார்த்தீங்கன்னா சென்ட்டு ப்ளஸ் வீடு கட்டுறதுக்கு எல்லாம் சேர்த்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 78 பக்கம் கன்ஃபார்மாக வரும். நம்ம கட்டுற மாதிரி இருந்தால் 75க்குள்ளே வரும். ஆனால் இவர் விற்கிறது வந்து எல்லாமே கணக்கு பண்ணி நான் எப்படி கட்டி விற்கிறோம் அந்த ரேட்டுக்கு பண்ணி விற்கிறாரு. பரவாயில்ல, 65 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. இது தாராளமாக வாங்கிக்கலாம். இது கம்மி ரேட்டு. அதாவது குனியமுத்தூரில் 20 சென்ட்டுக்கு மேலே போயிட்டுருக்கு பக்கம் கிடச்சிருக்கிறது லாபம்தான். பாருங்கள், எல்லாமே வீடு தெளிவாக பண்ணியிருக்கிறாங்க. டைனிங் ஹாலில் வந்து கரெக்டாக அந்த வாஷ் பேசனு, அந்த ஸ்லாப்பு, அப்புறம் இந்த பெட்ரூமில் இருக்கிற அந்த பாத்ரூம் சைடு, அப்புறம் அந்த ரூமு கரெக்டாக நிலவரம் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு, எந்த குறையும் இல்லை. அதேமாதிரி கிச்சன் அதே மாதிரி தான். கிச்சனும் தெளிவாக இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து ஸ்லாப் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது நார்மலாக இருக்கிற ஃபேமிலி இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹை ஃபேமிலி இருந்தனாலும் மேலே ரூம் எடுத்துகிட்டு தாராளமாக வந்துட்டு கீழே மேலே தாராளமாக தங்கிக்கலாம். ஸ்லாப்லாம் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அழகாக துணி காய போடுறதுக்கு இடமெல்லாம் பக்காவாக இருக்குது. அழகாக காய போட்டுக்கலாம். தண்ணியை வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது. கிச்சனும் தெளிவாக இருக்குது. ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் யூஸ் பண்ணலாம். தண்ணி ரெண்டுமே இருக்குது, அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டில் ஈபியும் தண்ணி போர் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே தெளிவாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த குறைன்னு சொல்லவே முடியாது. பெட்ரூமில் கரெக்டாக பாத்ரூம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்து வீடு பக்காவாக கட்டியிருக்கிறாங்க. ஃபுல்லாக இருக்குது இந்த வீடியோ. ஃபுல்லாக தெளிவாக பாருங்கள். வீடு வாங்குறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாம் தெளிவாக பார்த்து தான் வாங்கணும். அதே மாதிரி கோவை மேஸ்திரி காரணத்தை கொண்டு கமிஷனுக்கு வேண்டி எங்கேயுமே சிக்க வைக்க மாட்டேன். யார்கிட்ட கமிஷன் எதிர்பார்க்க மாட்டேன். பிரியப்பட்டு வாங்குற மாதிரி தான் நான் பண்ணுறது. நீங்கள் பிரியப்பட்டு கொடுத்தா மட்டும் போதும். நான் இப்படி கொடுங்க அப்படி கொடுலாம் கிடையாது. நான் வந்து கோவை மேஸ்திரி நண்பன் அதுக்கு தான் போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணித்தரேன். படியும் குறையில்லை. கிரைனைட்லாம் போட்டு பக்காவாக தெளிவாக கண்ணாடியாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ தெளிவாக இருக்குது. போஸ்ட் அதே மாதிரி தான் 16 கம்பி தான் போட்டிருக்கிறாங்க. தாராளமாக வீடு இதுக்கு மேலேயே வீடு கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டீலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டீல் தான் கொடுத்துருக்குறாங்க. தாராளமாக உங்களுக்கு துருப்பிடிக்காத ஸ்டீல் தான் போட்டிருக்காங்க. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாத்ரூமு, பெட்ரூமு, அப்புறம் வாஷிங் மிஷின் ஏரியா, ஒரு போர்ட்டிகோ ஏரியா, பால்கனி ஏரியா எல்லாமே பக்காவாக தெளிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள்.
வாஷிங் மிஷின் ஏரியா. அது இல்லாமல் டேங்குக்கு எதுவும் பார்க்கணுன்னா அழகாக வந்து வெளியே போய் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அழகாக பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு பெட்ரூமு பாருங்க. அந்த பக்கம் அதே மாதிரி பால்கனி இருக்குது. அங்கேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருங்க, அங்கே நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர் தான் அந்த ஏரியா. குனியமுத்தூருக்குள்ளே பார்த்தீங்கன்னா 300 மீட்டருக்குள்ளே தான் வீடு தரமாக இருக்குது. தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம இடம் வாங்கி வீடு.